நம்ம வீக்கா வந்து விகடனில் பேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வெற்றி வசந்தோட அவார்டு அவார்டு வாங்குறதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, எப்படா வரும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக ஒரு ப்ரொமோ, இது ஃபேன் பேஜ்லேருந்து தான் எடுத்தது. அதில் வந்து நம்ம விஜய் காவேரி வந்து ஸ்டேஜ் மேலே வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு பக்கத்தில் குட்டீஸ்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. நம்ம விஜய் காவேரி சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. விஜய் பயங்கர ஸ்மைலோடு இருக்கிறாரு. அது லைட்டாக தாங்க தெரிஞ்சது, ஃபேன் பேஜ்லேருந்து தான் எடுத்தது. இது வந்து நம்ம கலைஞர் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க போல் இருக்கு. ஆனால் யூடியூப்லேயும் வரும். ஆனால் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் வீக்காவோட பயங்கரமான டான்ஸ், குட்டியான குட்டியாக தான் ஒரு சின்ன டான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். செம்மங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து அவார்டு வாங்கிட்டு சூப்பராக வந்து அந்த இடத்தவே செம்மையாக வந்து மறக்க முடியாத அளவுக்கு சூப்பராக வந்து ஒரு ஃபன் பண்ணிட்டு வராங்க. அது எப்போ வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை அமைக்கிட்டீங்கன்னா நான் வந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். சரிங்களா? சூப்பருங்க.